Hello friends, welcome back to Andhra Samayal. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஆந்திரா ஸ்டைலில் ரசம் தாங்க செய்ய போகிறோம். இதை வந்து நெல்லூரில் ரொம்ப ஃபேமஸான ரசங்க. எங்கள் ஊரில் எல்லாம் ரசம் இல்லாமல் சாப்பாடு இறங்காதுங்க. டெய்லியுமே ரசம் இருக்கணும்னுவாங்க. இது கொஞ்சமாக லாஸ்ட்டில் சாதத்திலாவது பிசைஞ்சு சாப்பிடுவாங்க, இல்லை ரசம் அப்படியே கூட குடிச்சிடுவாங்க. இந்த ரசம் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்துருக்கேங்க. இந்த புளியை நம்ம இந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். இப்போது இந்த புளியை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், புளியை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது கூடயே ஒரு மீடியமான சைஸில் தக்காளி, பழுத்து போன தக்காளியை எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இது எல்லாமே ஊறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கினேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணுங்க ரசத்துக்கு. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாவும் சேர்த்துக்கிறேன். இது கூடயே மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட உரல் இருந்தால் கூட உரலில் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. உரலில் பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கினேன். இது நீங்கள் டெய்லி ரசம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு நம்ம ரசத்தை தாளித்து இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொடியை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், புளியை நல்லா ஊறிடுச்சு. இந்த புளியும் தக்காளி நல்லா இந்த மாதிரி
கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தக்காளியும் அந்த புளியும் நல்லா ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நல்லா கரைச்சி விட்டுக்கணும்.
கையிலே தக்காளி கிள்ளி போட்டோன்னா ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெண்டுமே பாருங்கள் நல்லா கரைச்சிட்டேன். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கினா ரசம் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருந்தால் போதுங்க. இப்போ ரசம் தாளிச்சிக்கலாம். இப்போது ஸ்டவ் மேலே பாத்திரம் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போது கிரைண்ட் பண்ண வச்சேன்
ரசம் பொடியை சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடயே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க எண்ணெயிலேயே. இந்த மாதிரி ரசம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரசம் வந்து சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட மாட்டாங்க, ரசம் வரையும் குடிச்சிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது கரைச்சி வச்ச புளியை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணி சேர்த்த உடனே மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. நீங்கள் புளிப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி கூட இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்த புளிக்கு இது கரெக்டான அளவுங்க. பாருங்கள், மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கினேன். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், ரசம் வந்து ஒரு கொதி தாங்க வரணும். நல்லா கொதிக்கக்கூடாது. ரசம் நல்லா கொதிச்சா ரசம் டேஸ்ட் இருக்காதுங்க. பாருங்கள், இதுதாங்க கரெக்டான ஸ்டேஜு. ஒரு கொதி வந்தால் போதுங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி கொதிச்சா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரசம் ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு என்ன வீடியோஸ் வேணுமோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.